YouTubeல வீடியோ போடும்போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட இன்கம் அதுலேயும் டபுள் இன்கம் வரும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஸ்டார்டிங்கே 1000 வியூஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மள மாதிரி ஓன் பிளாக் பண்ணுற வீடியோக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா 55 ரூபாயிலேருந்து 60 ரூபா வரைக்குமே தராங்க. பட் அந்த மாதிரி நீங்கள் வீடியோ இது பண்ணும்பொழுது YouTubeல இருந்து அமௌண்ட் எடுத்து உங்கள் ஃபார்முக்கு செலவு பண்ணிக்கலாம். பட் ஃபார்மில் எதுவும் நட்டாலும் YouTubeல எடுத்து போட்டுக்கலாம். இந்த இதன் மூலியமாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி சமூக வலைத்தளங்களை போடும்பொழுது பார்த்தீங்கன்னா அதிகப்படியான வாடிக்கையாளர் இப்போ நம்ம ஊரில் இருக்கிறவங்க பார்க்கலாம். பட் அதே மாதிரி அதர் ஸ்டேட்டு, அதர் டிஸ்ட்ரிக்கு, அந்த மாதிரி வெளி மாநிலங்களில் இருக்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொருளோட மதிப்பு நமக்கே தெரியாத அளவு அந்த பொருளோட மதிப்பு ரேட் இருக்கும். பட் மேக்ஸிமம் நம்ம ஊரில் இந்த மாதிரி சண்டை சேல் வளர்த்துறீங்க இங்கே சேல் பண்ணுறது இல்லைன்னு பார்த்தீங்கன்னா இப்போ கம்பு வந்து பார்த்தீங்கன்னா கிலோ 40, 42 அந்த மாதிரி ரேட்டுக்கு இருக்குதுன்னா நம்ம ஒரு 1 இயர் கம்பு வாங்கி போட்டுமே இந்த கோழியோட காசை நம்ம ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா 2500 to 3000க்குள்ளே தான் எடுப்பாங்க. பட் வெளி ஸ்டேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ரேட்டு 5000க்கு மேலே தான் இருக்கும். அப்போ வந்து friends, welcome back to our channel. இந்த வீடியோ பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நீங்கள் உற்பத்தி பண்ண பொருளை எப்படி மதிப்பு கூட்டு விற்பனை முறையில் மக்களுக்கு அதிகப்படியாக தெரியப்படுத்தி அதன் மூலியமாக விற்பனை பண்ணுறதை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அப்படி மதிப்பு கூட்டு விற்பனைக்கு முன்னாடி நீங்கள் வச்சிருக்க பொருள், அது ஆடாக இருக்கலாம் சரி, இல்லை மாடு அல்லது வந்து பார்த்தீங்கன்னா இதர பொருட்கள், புறா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பண்ணை லெவலில் பண்ணக்கூடிய எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் அதில் நீங்கள் நல்லா பெஸ்ட் குவாலிட்டியாக ஸ்டார்டிங்கில் அதோட அமௌண்ட் பார்க்காம நல்லா பெஸ்ட் குவாலிட்டி எடுத்து வளர்த்தும் போது வந்து பார்த்தீங்கன்னா அதை உங்கள் ஊரில் உங்கள் ஏரியாக்குள்ளே இருக்கிற இடத்துக்கான மற்ற மாநிலங்களோ அல்லது வெளி இடங்களோ தெரியப்படுத்தணும். அது எதன் மூலியமாக பண்ணணும்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யூடியூப், அந்த மாதிரி சமூக வலைதளங்களில் உங்களுக்குன்னு தனியாக ஒரு பேஜை கிரியேட் பண்ணி அதன் மூலியமாக அதில் ஒவ்வொரு போஸ்ட்டாக போட்டு வரணும். அந்த மாதிரி போடும்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படியான மக்கள் பார்க்கும்பொழுது உங்களோட குவாலிட்டி, உங்கள் கிட்ட இருக்க பொருளோட குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் தெரியும் பொழுது, இப்போ உங்கள் ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சேவலோட, இப்போ இந்த சேவலே இருக்குன்னா உதாரணத்துக்கு இதோட ரேட் வந்து 2500 அப்படிங்கும்பொழுது அதே வெளிமாநிலங்களில் வந்து பார்த்தீங்கன்னா அது 5000 விற்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 15,000க்கு விற்க வாய்ப்பு இருக்குது. நீங்கள் அந்த மாதிரி யூடியூப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் அந்த மாதிரி இதில் போஸ்ட் போடும்பொழுதோ அல்லது வீடியோக்கள் போடும்பொழுதோ அதுலேருந்து உங்களுக்கு ரெவன்யூ வரும். இப்போ அதாவது உங்களுக்கு மல்டிபிள் பர்பஸ் நீங்கள் பட் அதே மாதிரி அந்த உங்களோட பொருளை சேலும் பண்ணிக்கலாம். பட் அதே மூலியமாக அந்த ஆப் மூலியமாக உங்களுக்கு இன்கமும் எடுத்துக்கலாம். அதெல்லாம் எப்படி நான் அடுத்தடுத்த வீடியோவில் போடுறேன் உங்களுக்கு. இப்போ நீங்களே ஸ்டார்டிங் இந்த வீடியோ பார்த்துட்டு யாரோ ஒருத்தங்க பண்ணை லெவலில் வச்சு பண்ணிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிக்கலாம். அது வந்து யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிறது யார் வேணால் பண்ணலாம். பட் அது எடிட்டிங்கு மெயின்டெனன்ஸ் பண்ணி அப்படியே கரெக்டாக வீக்லி வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ போகிறது கொஞ்சம் கஷ்டம் தான். பட் அதை நீங்கள் கற்றுக்கிட்டு பண்ணினீங்கன்னா பட் ஃபார்மிங்லேயும் அதே அமௌண்ட்டு, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மீடியாக்கள்லேயும் உங்களுக்கு அமௌண்ட் வரும். அந்த மாதிரி இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கில் உங்கள் வீடியோ போட்டதுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட பொருளை ஒரு பொழுது வந்து சந்தைக்கு எடுத்துகிட்டு போய் சேல் பண்ணக்கூடாது. அதாவது சந்தைக்கு நீங்களே அந்த வியாபாரிகள் எடுத்துகிட்டு போகும்பொழுது தர ரேட்டு கேட்பாங்க. இப்போ இந்த கோழி வந்து கிலோ 600 ரூபா அப்படிங்கிட்டு இருக்கும்பொழுது நீங்கள் சந்தைக்கு எடுத்துகிட்டு போனீங்கன்னா 550 ரூபாய் குறைச்சி அல்லது 500 ரூபாய்க்கு கேட்பாங்க. அந்த மாதிரி சூழலில் உங்களோட கோழி விற்பனை செய்யக்கூடாது. நீங்கள் இருக்க இடத்துலேயே உங்களை கஸ்டமரை தேடி வர வச்சு வாங்கும்பொழுது தான் உங்களோட பொருளோட மதிப்பு அவங்களுக்கு தெரியும். பட் அந்த இதோட வேல்யூ அவங்களுக்கு புரியும்னு வச்சுக்கோங்களேன். அதாவது நீங்கள் வந்து ஒருத்தர்கிட்ட போய் எடுத்துகிட்டு போய் விற்கிறதுக்கும் அவங்க உங்ககிட்ட வந்து வாங்குறதுக்கு நிறைய டிஃப்ரெண்ட் இருக்கும். ஆல்ரெடி உங்களுக்கே புரியும்னு நினைக்கிறேன் இந்த ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு. நல்ல பொருளாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி கஸ்டமர் உங்களை தேடி வந்து வாங்க வருவாங்க. இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 500 1000 கிலோமீட்டர் அந்த பக்கம் இருந்தாலும் நல்ல பொருளை பார்க்குறீங்க, எப்பொழுதுமே வந்து லாங் டிஸ்டன்ஸ் அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. அந்த பொருளோட குவாலிட்டி அதோட தரத்தை மட்டும் தான் பார்ப்பாங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உற்பத்தி பண்ணுற பொருள்களுக்கு கஸ்டமர், அதாவது வாடிக்கையாளர்களை அதிகப்படுத்தணும். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அட்வர்டைஸ்மெண்ட் மூலியமாக அதிகமாக பண்ணலாம். இந்த மாதிரி சமூக வலைதளங்கள்லாம் உங்களோட எப்பொழுதும் ஆக்டிவாக இருக்கணும் உங்கள் ப்ரொஃபைலு. அந்த மாதிரி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட கோழியாக இருந்தாலும் சரி அல்லது ஆடாக இருந்தாலும் சரி, இப்போ ஆடே இருக்குதுன்னா ஒரு ஆட்டு பண்ண வச்சிருக்கும் பொழுது நீங்கள் நிறைய மேனுஃபேக்சர் பண்ணிடலாம். பட் அந்த உற்பத்தி பண்ண பொருளை சேல் பண்ணி மார்க்கெட்டிங் கொண்டு போகிறது ரொம்ப கஷ்டம்.
அந்த மாதிரி யூடியூப்ல வீடியோ போடும்போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட இன்கம் அதுலேயும் டபுள் இன்கம் வரும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஸ்டார்டிங்கே 1000 வியூஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மள மாதிரி ஓன் பிளாக் பண்ணுற வீடியோக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா 55 ரூபாயிலிருந்து 60 ரூபா வரைக்குமே தராங்க. பட் அந்த மாதிரி நீங்கள் வீடியோ இது பண்ணும்பொழுது யூடியூப்ல இருந்து அமௌண்ட் எடுத்து உங்கள் ஃபார்முக்கு செலவு பண்ணிக்கலாம். பட் ஃபார்மில் எதாவது நட்டாலும் யூடியூப்ல எடுத்து போட்டுக்கலாம். இதன் மூலியமாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சேலும் பண்ணிக்கலாம். உங்களோட ப்ரொஃபைல் மற்றும் உங்களோட பேஜை வந்து எல்லாருக்கும் தெரியப்படுத்தலாம்னு வச்சுக்கோங்களேன். இதன் மூலியமாக உங்களோட மதிப்பு வந்து அதிகரிக்கும். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட மதிப்புன்னு சொல்ல முடியாது, உங்களோட கோழியோட மதிப்பு. அதே மாதிரி நீங்கள் என்ன ஃபார்மிங் லெவலில் என்னென்ன பண்ணுறீங்களோ அதோட மதிப்பு வந்து எல்லாருக்கும் வெளியே தெரியும்னு வச்சுக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உற்பத்தி பண்ண பொருள் வந்து பார்த்தீங்கன்னா வியாபாரிகள் இருக்காங்க பார்த்தீங்களா, ஏதோ ஒரு குறைய சொல்லி உங்களோட பொருளோட ரேட்டை குறைக்க தான் பார்ப்பாங்க. இப்போ உதாரணத்துக்கு ஒரு சேவல் இருக்குன்னா அதுக்கு வந்து நீங்கள் எல்லா இப்போ ரெக்கையிலேருந்து கால் கழுத்து எல்லா பொங்கு எல்லாமே கரெக்டாக இருந்தாலுமே பட் அதில் ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்குது, அதனால் இந்த இதோட ரேட்டு குறையும் அப்படின்னு சொல்லி உங்களை ஏமாற்ற தான் பார்ப்பாங்க. அதே மாதிரி தான் ஆடு வளர்ப்பாக இருந்தாலும் சரி, மாடு வளர்ப்பு, எந்த ஒரு பொருளாக இருந்தாலுமே சரி, அதில் இருக்கக்கூடிய வியாபாரிகள், எல்லா வியாபாரிகளும் சொல்ல விரும்பல, பட் ஒரு சில வியாபாரிகள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அதோட ரேட்டை குறைச்சி உங்களை இவ்வளோ நாள் நம்ம அதை ஏன்டா வளர்த்தணுங்கன்னு சொல்லி உங்களோட மனசு வலிக்கிற அளவுக்கு பேசி அதுக்கப்புறம் அதை குறைச்சி தர ரேட்டுக்கு எடுத்துகிட்டு போவாங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட இருக்க பொருளை யார் வந்து விரும்பி வாங்குறாங்களோ அவங்க கிட்ட உங்களோட பொருள் போய் சேர மாதிரி உங்களோட பொருளை வந்து வைங்க. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா அது பர்ஃபெக்டாக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உற்பத்தி பண்ண பொருளுக்கு நீங்கள் தான் ரேட் ஃபிக்ஸ் பண்ணணும். அதோட ரேட்டு மார்க்கெட்டிங் ரேட்டாக இருந்தாலும் சரி, அதில் மார்க்கெட்டிங் ரேட்டோட அது கம்மியாக இருந்தாலும் சரி, நீங்கள் உற்பத்தி பண்ண பொருளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தான் ரேட் தீர்மானிக்கணும். அடுத்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொருளை வளர்க்கும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா அதோட டோட்டல் மெயின்டெனன்ஸ் காஸ்ட் வந்து எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃபுட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மெயின்டெனன்ஸு, அதுக்கான நோய் பராமரிப்பு, இன்ஜெக்ஷன் அந்த மாதிரி இருக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஃபுட்டில் வந்து அதிகமான காசை வந்து குறைக்கலாம். அதாவது உங்களுக்கு லாபகரமாக எப்படின்னா இப்போ காலையில் வந்து பார்த்தீங்கன்னா கம்பு அந்த மாதிரி வச்சுட்டு ஈவினிங் வந்து அசோலா போடலாம். அசோலா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காஸ்ட் ஃப்ரீ அமௌண்ட் தான். அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த அசோலா பெட்டு போட்டு ஆல்ரெடி வளர்ப்பாங்க. ஆல்ரெடி நிறைய யூடியூப் சேனல் இருக்கும், போய் பாருங்கள். நான் என்னோட ஃபார்மில் வந்து பார்த்தீங்கன்னா அசோலா என்ன போய் வைக்கல. அதை வச்சு முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அசோலா பெட்லேருந்து என்னென்ன இது பண்ணணும்னு சொல்லிட்டு அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்பீங்க. அப்படி அந்த மாதிரி கரையாக உற்பத்தி பண்ண முடியாதுன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டு சாணத்தை வச்சு அப்புறம் அந்த தவிடு, கற்கா தவிடுன்னு சொல்லுவாங்க, அந்த தவிடுலாம் வச்சு வந்து மிக்ஸ் பண்ணி ஒரு 5 டேஸ் வச்சிட்டிங்கன்னா அடுத்து 6 டேஸ் வந்து கழிச்சு வந்து பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே புழுக்கள் நிறையா வருது. அது வந்து பார்த்தீங்கன்னா காஸ்ட் ஃப்ரீ ஃபுட்டு தான் கோழிகளுக்கு. அந்த மாதிரி நீங்கள் போடும்பொழுது உங்களோட பணியை அடுத்த கட்ட லாபமாக எடுத்துகிட்டு போகலாம். அடுத்தபடி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான ஒரு பேரை ஒன்று நேம் பதிக்கணும். அந்த நேம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏமாத்துற வேலை, அது இப்போ ஏதோ ஒரு கோழி வந்து டிரான்ஸ்போர்ட் பண்ண சொல்கிறாங்கன்னா வீடியோவில் ஒரு கோழியை காட்டிட்டு நீங்கள் ஒரு கோழியை டிரான்ஸ்போர்ட் பண்ணுறது அந்த மாதிரி இருக்கக்கூடாது. அதே மாதிரி உண்மை சொல்லி வீடியோவாக இருக்கணும், பொய் சொல்கிற எந்த ஒரு வீடியோவும் இருக்கக்கூடாது. உங்களோட நேமுக்காக மற்ற ஒருத்தங்களோட உழைப்பை எதுவுமே கெடுக்கக்கூடாது. இப்போ இந்த ஒரு வீடியோ போடுறோன்னா அதில் ஏதோ ஒரு பயன் இருக்கனால தான் இந்த வீடியோ நான் போடுவேன். அந்த மாதிரி உங்களோட நேரத்தை நான் எடுக்க எனக்கும் உரிமை கிடையாது. அதனால நீங்கள் உங்களோட நேம் ஒன்று அதிகமாக ரீச் ஆகணும் அப்படின்னு இருக்கும்பொழுது நீங்கள் உண்மையாக இருக்கும்பொழுது மட்டும்தான் உங்களோட நேம் வந்து அடுத்த கட்டத்துக்கு வெளியே தெரியும். கோழி வளர்ப்பாக இருந்தாலும் சரி, வேறு எந்த ஒரு பிஸ்னஸ் இருந்தாலும் சரி, உங்களோட நேம் வெளியே தெரிகிற வரையும் தான் உங்களோட பொருளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரேட்டு கம்மியாக இருக்கும். உங்களோட நேம் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக பரவுனதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களோட பொருளுக்கான ரேட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நினச்சதோட அதுக்கோட கரெக்டான மார்க்கெட்டிங் வேல்யூ கரெக்டாக இருக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு சொல்லி நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோ என்னன்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதே போல் உங்களுக்கு என்னென்ன டவுட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கமெண்ட் பாக்ஸில் ஓனாக கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thanks for வாட்சிங். Thank you.